ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி ஃபுல்லாகவே என்னுடைய குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் விறகடுப்பில் நான் செய்கிற குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, எதுக்கு வீடியோ போடலை, சரியாக போடலை அப்படின்னு. முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃபோன் தான் ரிப்பேரில் இருக்குது. ஃபோன் வீடியோவும் எடுக்கவும் முடியல, அது எடிட் பண்ணவும் முடியல. இன்னுமே ஃபோன் ரெடி ஆகலை. டிஸ்பிளே போயிட்டுருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியுது. அதை வச்சே தான் இன்றைக்கி வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா ஒரு வாரமாக வீடியோஸே போடலை அப்படின்றதுனால தான். இதில் சரி முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு தெரியுதோ அந்த அளவுக்கு மட்டும் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருந்தேன். இந்த வீடியோ போடாதது எனக்கு ஏதோ ஒரு கை உடஞ்சாப்புலே இருக்குது. ஏன்னா தினமும் எப்படினாச்சும் ஒரு வீடியோ போட்டுருவேன். அப்படி ஒரு வீடியோ போட முடியலனாலும் ஒரே ஒரு ஷார்ட்ஸ் மட்டும்னாலும் போட்டுருவேன். ரெண்டுமே போட முடியாமல், ஃபோனும் பார்க்க முடியாமல், டிவியிலும் பேலன்ஸ் இல்லாமல், கேஸும் காலியாகி போச்சு. என்னதான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஆகிட்டுருக்கு. ஆனால் எனக்கு விறகடுப்பில் சமைக்கிறது ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு தான் இருக்கேன். மழை வேறு எல்லாமே கலந்து ஒரே முட்டா எனக்கு வச்சு செய்கிறாங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து. சரின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து கொத்தவரக்காய் தான் செஞ்சுருந்தேன். கொத்தவரக்காயில் வேர்க்கடலை போட்டு செஞ்சுருந்தேன். ரொம்ப நம்ம என்ன தான் கேஸில் செஞ்சாலும் அடுப்பில் சீக்கிரமாகவும் ஆகிடும், அதனோட டேஸ்ட்டே தனி தான் அப்படின்றதுனால தான் நான் அடுப்பில் தான் செஞ்சுருந்தேன். கடைசியாக வேர்க்கடலைலாம் இடித்து போட்டு அதுக்கப்புறமா கொத்தமல்லி தூவி இறக்குனா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கொத்தவரக்காய். இது வந்து கறி குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். நான் இந்த மாதிரி தான் வைப்பேன். சிம்பிளாக இருந்தாலும் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் வீட்டு வேலைங்கள்லாம் இருந்தது. அதாவது கிச்சனை கொஞ்சம் துடைக்க வேணும். ஏன்னா நாளைக்கா வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால கிச்சனு, வீடு, ரூம் எல்லாத்தையும் கூட்டி தொடச்சி விட்டுட்டேன். தொடச்சி விட்டுட்டு அப்படியே ஆடு மேய்க்கிறதுக்கு ஆளுங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ஆடு மேய்ச்சின்னு வந்திருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு இந்த குட்டி பசங்க, குட்டி பொண்ணு ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அக்கா என்னையும் வீடியோ எடுங்கக்கா, என்னையும் வீடியோ எடுங்கக்கா, நாங்கள் டான்ஸ் ஆடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என்ன தான் வீட்டில் சைலண்ட்டாக இருந்தாலும் சைலண்ட்டாக இருக்கிறத விட இந்த மாதிரி டைமில் குட்டி பசங்களோட ஜாலியாக விளையாடுறதுமே ரொம்பவுமே நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறமா வீட்டில் வந்து மீன் பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. சரி கொஞ்சோண்டு வறுவலுக்கும் கொஞ்சமாக குழம்பு கார புளி மீன் குழம்பும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி அதுக்குள்ளவே ஈவினிங் ஆகிடுச்சி. காலையில் செஞ்சோமா, மதியம் வந்து காலையில் செஞ்ச சாப்பாடு இருந்து அதே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங்காக போல் நான் தான் ஒரு டீ பைத்தியமாச்சு. இருக்கிறதுலே எனக்கு இந்த டீ பைத்தியம். அதுவும் மழை வேறு பெய்யுது. மழை பெய்கிற டைமில் டீ குடிக்கலாம், அது பெரிய குத்தமாயிடும்ல.
அப்படின்னு சொல்லிட்டு அடுப்புலேயே ஊதி ஊதி டீ மட்டும் வச்சு குடிச்சிட்டேன். டீ மதியமே மீன் குழம்பு வச்சுட்டேன். 3 மணி போல் ஒரு 5 மணிக்கு டீ வச்சு குடிச்சிட்டேன். டீ வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சாதம், ரசம், மீன் வறுவல். ரசமும் மீன் வறுவல் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். என்ன ஒரு கஷ்டம்னா இன்றைக்கி வியாழக்கிழமை என்னால் சாப்பிட முடியாது அப்படின்றதுனால மீன் போடுறதுக்கு முன்னாடியே குழம்புல உப்பு புளியெல்லாம் பார்த்துட்டு அதே மாதிரி மீன் வறுவலுக்கு மீன் சேர்க்கறதுக்கு முன்னாடி மசாலாலாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மீன் பெரட்டி வச்சு எப்படியோ ஒன்று சுட்டு கொடுத்துட்டேன். எனக்கு நம்ம என்றைக்கி சாப்பிட மாட்டோம், இல்லை இன்றைக்கி இந்த பொருள் சாப்பிடக்கூடாது அப்படின்றப்ப தான் அந்த பொருள் நம்ம கண் முன்னாடி வரும். அதை தான் நம்ம செய்கிற மாதிரியே இருக்கும். இந்த செவ்வாய்க்கிழம, வியாழக்கிழம மட்டும்தான் நான் சாப்பிட மாட்டேன். மற்ற எல்லா நாளுமே சாப்பிடுவேன். சரி, எடுத்து ஒரே ஒரு மீன் துண்டு மட்டும் எடுத்து வச்சு மறுநாள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மசாலா போட்டதை அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வாசலெல்லாம் கூட்டிடலாம். மழை பெஞ்சதுனால வாசலெல்லாம் ஒரு மாதிரி ஈரத்திலே இருந்ததுனால தண்ணி தெளிக்க வேண்டிய வேலை இல்லை. வாசலை மட்டும் கூட்டி விட்டுட்டேன். வாசலை கூட்டிட்டு சிம்பிளாக இன்றைக்குன்னு கோலமாவு வெள்ளை மாவு கூட இல்லை, வெள்ளை கலர் கோல மாவுமே இல்லை. ஏன் எல்லாருக்கும் மாத கடைசியில் தான் எல்லாமே காலியாகும். எனக்கு மாதம் ஃபஸ்ட்டு. எங்கள் வீட்டில் அப்படி இல்லை, எது எப்போ காலியாகுதோ அதை அப்போ வாங்கிட்டு வாங்க. ஒரு நாள் இல்லை 2 நாளில் வாங்கிட்டு வந்துடுவாங்க. நான் ஊருக்கு போயிட்டு இருந்ததுனால இந்த கோல மாவு பற்றி நான் நினப்பே இல்லை. அங்கே கோல மாவு வாங்கிட்டு வந்திருந்தேன், இங்கே கோல மாவு வாங்கலை, வெள்ளை மாவு இல்லை. சரி, வெள்ளை மாவு இல்லை கட்டினா நம்மக்கிட்ட தான் நிறைய கலர் கோல மாவு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு எல்லோ கலரில் போட்டால் கொஞ்சம் பிரைட்டாக தெரியும்னு சொல்லிட்டு எல்லோ கலர் கோல மாவு இருந்தது. சரி, அதை வச்சு சிம்பிளாக ஒரு கோலம் தான் போட்டிருந்தேன். எனக்கு கோலம் போடுறதுன்னா அவ்வளோ பிடிக்கும் அப்படின்றதுனால ஏதோ ஒரு கலரில் உக்காஞ்சி நிதானமாக பொறுமையாக பார்த்து போட்டுகிட்டு இருந்தேன். என் கூட சேர்ந்துன்னு இந்த நாய்க்குட்டி நாய்ங்களும் உக்காஞ்சி கோலம் போட்டுட்ருக்காங்க. கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பாத்திரம் கொஞ்சம் இருந்தது. ஏன்னா கறி குண்டான் விறகடுப்பில் சமைக்கிறது அப்படின்றதுனால எல்லாம் வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஆனால் அந்த கறி குண்டானை கழுவுறது, சாம்பல் மண் எல்லாத்தையும் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு அந்த கறி குண்டான் எல்லாத்தையுமே கழுவி வச்சுட்டேன். அதெல்லாம் கழுவி வச்சுட்டு கொஞ்சோண்டு மீதம் இருந்தது டீ கொஞ்சம், ஏன்னா நான் மட்டும்தான் குடித்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சுட்டு இருந்தேன். கேஸில் வைக்கிறதுனா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கலாம். நம்ம அடுப்பில் செய்கிறோம் அப்படின்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே வச்சுட்டு இருந்தேன் பால் டீ. சரின்னு சொல்லிட்டு அதை டீ சூடு பண்ணி குடிச்சிட்டு ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நானும் இந்த மாதிரி தான் ரசம் செய்வேன். மிக்ஸி ஜாரில் தக்காளி, மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ஊற வச்சுருந்த புளி இதெல்லாம் அரைச்சிட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் அதிலே போட்டுருவேன். எண்ணெய், கடுகு, வரமிளகாய், கருவேப்பிலை இது மட்டும் தாளித்து அப்படியே கூட்டி விட்டுடுவேன். ரசமும் கூட்டி விட்டாச்சு. மீனுக்கு மசாலாவுமே இப்போ தயார் பண்ணி வச்சாச்சு. ஒரு ஒரு மணி நேரம்னா ஊறினா தான் நல்லாயிருக்கும் மீன் மசாலா அப்படின்றதுனால அதை ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த ரசம் வச்சுருந்தேன். ரசம் வச்சுட்டு சாப்பாடு வடிச்சிட்டு அதுக்கப்புறமா மீன் பொரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நான் ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு 4:30 மணி, 4:45க்கு ஸ்டார்ட் பண்ணி எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிறது 7 மணி ஆயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக ஒவ்வொன்றா செஞ்சிட்ருந்தேன். ஆனால் சீக்கிரமாக செஞ்சிடலாம் அடுப்பில். நானும் கொஞ்சம் நேரம் விட்டு நேரம் விட்டு செஞ்சிட்ருந்தேன். ஏன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு கரெக்டாக அந்த டைம் ஒரு 7 மணி 7:30க்கு போவாங்க அப்படின்றதுனால மழை வேறு நல்லா மழை சாரலும் வானெல்லாம் மூடிக்கின்னு ஒரு மாதிரி தூறல் போட்டுட்டு இருந்ததுனால அடுப்பு வேறு அப்பப்போ நின்று போயிட்டு இருந்தது. அதை விறகு வேறு மழையில் நனைஞ்சிருந்ததுனால கொஞ்சம் நமுத்தாப்புல இருந்து அதை ஊதி ஊதி சூடேற்றி சூடேற்றி அதை ஊத வச்சு அடுப்பு பற்ற வச்சுட்டு இருந்தேன். சரி அப்படியே மீன் பொரிச்சிடலான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துன்னு வந்துட்டேன். நான் இன்றைக்கி வந்து தோசை தவாவில் தான், ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணல, தோசை தவாவில் போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த அடுப்பு இந்த கிராமத்து வாழ்க்கை யாருக்கெல்லாம் பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அதுவும் சுற்றி இந்த அம்மாலாம் நாங்கள் சின்ன வயசில் இருக்கிறப்பெல்லாம் அடுப்பு பக்கத்தில் சுற்றி உக்காந்துப்போம். சுட சுட களி இல்லை தோசை இந்த மாதிரி சப்பாத்தி இதெல்லாமே சுட சுட போட்டு தருவாங்க. அந்த சூட்டிலே அப்படியே சாப்பிடுவோம். அந்த லைஃபெல்லாம் இப்போ மிஸ் பண்ணுறேன். அதனால் இந்த கிராமத்து வாழ்க்கை ரொம்ப எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டிலேருந்து எல்லோரும் வந்திருந்தாங்க. ஏன்னா நான் இன்றைக்கி மீன் சாப்பிட மாட்டேன் அப்படின்றனால எக்ஸ்ட்ராவாக 2 மீன் பொரித்து வச்சுருந்தேன். அவங்கள கூப்பிட்டு கொடுத்து, ஏன்னா ஃபுட்டு வேஸ்ட்டு பண்ணக்கூடாது அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் சரியான மழை வந்துச்சு. வேலைக்கு கிளம்புனவங்க மழை வருதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இருந்து போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இந்த ஆட்டுக்குட்டிங்களை பிடிச்சா மழைக்கு தள்ளி விட்டுட்டு போகிறாங்க. அவங்கள சமாளிக்கவே முடியல. அவங்க.